நீங்க பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஒரு கூடுதல் பாடத்தை ஏத்த போறீங்களா? இந்த பத்து பதினஞ்சு பேர் அவங்க அவங்க கண்டிப்பா வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட மேட்டுக்குடி தான். கிராம பொருளாதாரத்திலேயே வந்து மேட்டுக்குடி, ஜாதிய பின்னணியிலையும் கொஞ்சம் மேட்டுக்குடி தான். அவங்களுக்காக நீங்க உங்களோட பாடத்திட்டத்தை வகுக்க போறீங்களா? திருநெல்வேலிக்காரன் பேச்சு உங்களுக்கு புரிஞ்சிருந்தாங்க. அப்ப தமிழே அவ்வளவு வேரி ஆகுது. ஏன்னா இப்ப பேச்சு வழக்குங்கிறது வேற தானே, இயல்பா அப்படித்தானே இருக்க முடியும் ஒரு மொழியில. வட்டார வழக்குன்னா அதானே சொல்றோம். அப்ப நீ இந்திய இங்க நம்ம புறமாடன்கள்லாம் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு அப்படியே வட இந்தியால போய் ஏதோ ஒரு கடையை வச்சு பொழைக்கலாம் அப்படின்னா, அவன் திருப்பியா அந்த லோக்கல் லாங்குவேஜ் கத்தா தான் கடையை வச்சே பொழைக்க முடியும். இது அண்ணாமலைக்கு ஏன் தெரியலன்னு எனக்கு புரியல. பெரிய அளவுக்கான மொழி வீச்சும் இலக்கிய திறமையும் கொண்ட பல மொழிகள் இது போக நிறைய இருக்குங்க, நமக்கு தெரியாம இருக்கும். மைதிலி, போஜ்புரி, இப்படி பல மொழிகள் இருக்கும். அப்ப ஏன் வந்து நீங்க வந்து இந்தியை கொண்டு வந்து இதுக்குள்ள பூத்துறீங்க? அப்பனா வந்து பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் காரு அவர் தெலுங்கு தாங்க எல்லாரும் கத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லலாமா? அவர் அவர் தெலுங்கு நாட்டை சேர்ந்தவர் தானே. எதுக்கு நீ வந்து எல்லாத்தையும் ஒன்னாக்கணும்னு சொல்றேன்னே எனக்கு புரியல. கூடவே வந்து இந்த அண்ணா ஏன் கொஞ்சம் நஞ்சம் பிஜேபிக்கு கொஞ்சம் ஓட்டு கூட்டுற மாதிரி ஒரு பிரமையாச்சும் இருந்துச்சு. அதை சுத்தமா கெடுக்கிறாங்க. வாழ்க அண்ணாமலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து வலதுசாரி ஓட்டு வங்கி ஆதரிக்கிறவங்க கிடையாது. தர்மேந்திர பிரதான் சொன்னதுல ஒரே ஒரு நன்மை என்னன்னா, இந்த கல்விக் கொள்கையின் தீமைகளை எல்லாம் எடுத்து சொல்ல முடியும். அதாவது அவர் அறியாம அவரே தேன் கூட்டை கலைக்கிறாரு. இங்க தேன் சேரலைங்க, தேன் சேர்ந்த மாதிரி ஒரு பிரம இருந்துச்சு. இல்லைங்க பிஜேபி வளர்ந்துருச்சுங்க, கொஞ்சம் ஓட்டு வங்கி உயர்ந்திருக்கு, எல்லாம் அண்ணாமலை வந்த பிறகுதாங்க இவ்வளவும். சும்மா கிடந்த பிஜேபிங்க அண்ணாமலை வந்த உடனே மூளை முழுக்கெல்லாம் ஒரு பேர் தெரியுது. இப்போ மூளை முழுக்கெல்லாம் விரட்டி விரட்டி வெளுக்காங்க.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம் கார்த்திக்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மும்மொழி கொள்கை இதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாக பேசு பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மத்திய மந்திரி தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசிய ஒரு விஷயம் தமிழ்நாடு மக்கள் ஒட்டுமொத்த மக்களையுமே வந்து கொந்தளிக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். தமிழ்நாடே ஒரு அணியிலிருந்து ஒட்டுமொத்தமாக பாஜக அரசுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு குரலை காட்டியிருக்கு, மத்திய அரசுக்கு ஒரு எதிர்ப்பு குரலை காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த கட்சியுமே வந்து வேற்று இது இல்லாமல் பாஜகவை தவிர மற்ற எல்லாரும் ஒரு அணியில இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடிந்தது. குறிப்பாக திமுகவாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், விஜய் விஜய் அவர்கள் கூட வந்து பேர் சொல்லலையே தவிர அவரும் அவருடைய எதிர்ப்பை வந்து காட்டியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இது ஏற்கனவே நம்மள்கிட்ட உள்ள இருந்த பிரச்சனை தான். மீண்டும் மீண்டும் அந்த ஹிந்தி திணிப்பு அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை மீண்டும் மீண்டும் அது இருந்து கொண்டே இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனைகளை எப்படி சார் பார்க்குறீங்க?
மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லியிருப்பது எல்லாமே தவறான கருத்து, சர்வ முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, அப்ப நான் வந்து மும்மொழி கொள்கையில தான் என்னோட ஆரம்ப பள்ளி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும்.
ஹிந்தி உண்டு, ஆனா பரீட்சை கம்பல்சரி கிடையாது. அப்படின்னா யார் படிப்பாங்கங்கிறத நான் உங்க யூகத்துக்கே விட்டுறேன். அப்ப எனக்கு ஒரு கிளாஸ்மேட், அவன் பேர் புலமாடன் பேருங்க. சும்மா சின்ன கிராமம். இந்த புலமாடனுக்கு எந்த படமுமே வராது,
ம்.
ரொம்ப பேக் பெஞ்சர். எல்லாரும் வேகமா ஓடினாங்கன்னா பின் பெஞ்சுக்கு வேகமா ஓடி போய் உட்காருவான். எந்த படமும் வராது. ஆனா கணக்கை வந்து அவன் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டான். ஹிந்தியை வந்து சுத்தமா விட்டுட்டான். அதுக்கு அவன் சொன்ன சிம்பிள் ரீசன் என்னன்னா, அவன் பலசர கடை, எங்க அப்பா கடை நாளைக்கு எனக்கு தான் வரும், கணக்கு வழக்கு தெரியாம கடை நிர்வாகம் பண்ண முடியாது. ஆனா நான் ஹிந்தி கத்துக்கிட்டு வடநாட்டுக்கு போய் வேலை பார்க்க போறது கிடையாது, எனக்கு அது தேவையில்லை. சிம்பிளா அவ்வளவுதாங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க ஆட்டோமேட்டிக்கா கத்துக்குவீங்க, எது தேவையில்லையோ அதை ஆட்டோமேட்டிக்கா விட்டுருவீங்க. ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் எல்லாமே வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டதுதான். அப்போ தமிழ எங்க விவசாய சங்கம் கைஃபா, உங்களுக்கு தெரியும், அது கைஃபா ரொம்ப பாப்புலர். அங்கே வாட்ஸ்அப் குரூப்பு, அதில் ஒரு நண்பர் பன்னிரெண்டு கேள்வி எழுப்பியிருந்தார். கட்டாய இந்தி இந்த தர்மேந்திர பிரதான் கருத்துக்கு பன்னிரெண்டு கேள்வி. முக்கிய கேள்வி என்னன்னா, நம்ம மாணவர்களோட, அதுவும் கிராமப்புற ஏழை எளிய அரசு பள்ளிகளில் பழி பயில்கிற மாணவர்களோட பாட சுமை, கற்றல் சுமை, இது ரெண்டுமே அதிகமாகுமே. இன்னைக்கே வந்து ஒரு பாடத்துக்கு ஒரு டியூஷன் வைக்க வேண்டிய நிலைமையில சாதாரண பெற்றோர்கள் இருக்காங்க. இப்போ நம்ம எங்க கிராமத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் மாசம் வந்து டியூஷன் ஃபீஸ் கட்ட வேண்டிய நிலைமையில, கணக்கு சயின்ஸுக்கு அது கட்டும்போது அது ஏதோ ஒரு வகையில் அந்த குழந்தைகளுக்கு பிற்காலத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும் இங்கிலீஷு. ஆனா ஹிந்திக்கு டியூஷன் வச்சா என்ன ஆகுறது? அதே பக்கத்துல ஒரு சின்ன நகரம் பேராவூரணி, அங்க ஹிந்தி சொல்லிக் கொடுக்கறதுக்குலாம் ஆள் இருக்கு. ஹிந்தி சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்கு, டைப் ரைட்டிங் சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்கு. எத்தனை பேர் சுத்து வட்டார கிராமங்கள்ல இருந்து போறாங்க அப்படின்னு பார்த்தா மிஞ்சி போனா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர். ஒரு இரநூறு கிராமம் இருக்கிற ஒரு பகுதிங்க அது. பேராவூரணி ஒரு டவுன் பஞ்சாயத்து, ஒரு இரநூறு கிராமம் சுத்தி இருக்கும். அதுல வந்து அரசு பள்ளிகள்னு பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது அரசு பள்ளி இருக்கும், நூறு அரசு பள்ளி கண்டிப்பா இருக்குங்க. அதாவது குறைஞ்சபட்சம் அஞ்சாவது வகுப்பு வரைக்கும். அது டோட்டலா அதுல இருந்து போற ஹிந்தி டியூஷன் போற ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்ட்ரென்த்துங்கிறது டென் ஆர் ஃபிஃப்டீன். பல்லாயிரக்கணக்கான மாணவ மணிகள் இருக்காங்க அஞ்சாவது வகுப்பு வரைக்கும், அப்புறம் எட்டுல இருந்து பத்து வரைக்கும் எல்லாம். அது இது போக பிளஸ் ஒன் பிளஸ் டூ தனி ஸ்கூல், அதை நான் கணக்குள்ளேயே கொண்டு வரல. அப்போ நீங்க பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஒரு கூடுதல் பாடத்தை ஏற்ற போறீங்களா? இந்த பத்து பதினஞ்சு பேர் அவங்க அவங்க கண்டிப்பா வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட மேட்டுக்குடி தான், கிராம பொருளாதாரத்திலேயே வந்து மேட்டுக்குடி.
ஜாதிய பின்னணியிலையும் கொஞ்சம் மேட்டுக்குடி தான். அவங்களுக்காக நீங்க உங்களோட பாடத்திட்டத்தை வகுக்க போறீங்களா? இப்படி கூடுதல் சுமை ஏத்துறதுனால என்ன பயன் வந்து விளையும்? இது வந்து ஒரு கிராமப்புறத்து வேளாண் பெருமக்கள் சங்கம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கைஃபா அவங்க ரொம்ப ஆக்டிவ்ங்க. அது போக ஏரி குளம் தூர்வாரதுல இருந்து ராம்நாடு வரைக்கும் வந்து குடிதண்ணீர் பிரச்சனையை அவங்க தான் தீர்த்து வச்சாங்க. அவ்வளவு நல்ல சங்கம். அதுக்காக நான் சொல்ல வரேன், இது வந்து வெறுமனே அரசியலா யாருமே பார்க்க வேண்டாம், அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சங்கம். அப்போ அடிப்படை உணர்வு என்ன அப்படின்னா, ஒரு கொள்கை எல்லாமே பேக் பெஞ்சரை மனசுல வச்சுதாங்க நீங்க வகுக்கணும். ஃப்ரண்ட் பெஞ்சரை மனசுல வச்சு எப்படி வகுக்க முடியும்? எந்த ஒரு பள்ளிக்கூடமா இருந்தாலும் பேக் பெஞ்சர் வந்து ரொம்ப அதிகமா இருப்பாங்க, ஃப்ரண்ட் பெஞ்சர் ரொம்ப கம்மியா இருப்பாங்க. ஐம்பது பேர் இருந்தா ஒரு அஞ்சு பேர் ஏழு பேர் வந்து கற்றல் திறன் இயல்பாவே அவங்களுக்கு இருக்கலாம், இல்ல பெற்றோர்கள் சொல்லி கொடுத்து வரலாம். இப்ப நான் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்ட செட்டு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. அதுக்கு முந்தைய எங்க ஊர்லயும் இந்தி சொல்லி கொடுத்தாங்க தான். தட்சின் பாரத் இந்தி பிரச்சார சபா இருந்துச்சு. அதெல்லாம் மகாத்மா காந்தி துவங்கி வச்சாங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாடு இப்பதானங்க வருது. அதுக்கு முன்னாடி மதராஸ் மதராஸ் மாகாணமா இருந்த போதே த தட்சின் பாரத் இந்தி பிரச்சார சபா இருக்கு. பிராத்மிக் ராஷ்டிர மத்தியமா ராஷ்டிர பாஷா பிரவேஷிகா விஷாரத் பூர்வாரத் விஷாரத் உத்தராரத் பிரவீன். நாங்களாம் எட்டாவது வகுப்புலயே வந்து இதுல நாலஞ்சு பரீட்சையை தேறிட்டோம். என்னன்னா ஈவினிங் வந்து ஸ்கூல்ல தான் வந்து படிக்கணும். கரண்ட் கிடையாது ஊர்ல, பெரும்பகுதி கரண்ட் கிடையாது. ஸ்கூல்ல கரண்ட் உண்டு, அங்க போய் படிக்கிறதுக்கு போவோம். அது பெரிய டார்ச்சரா இருக்கும். என்னன்னா படிக்கிற நேரத்துல சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி டீச்சர்கள் வந்துருவாங்க. நிஜமாவே நான் சொல்றேன், அதெல்லாம் மனசோட சொல்றேன். அப்போ அந்த டார்ச்சர்ல இருந்து தப்பிக்கலாம்னு சொல்லி ஹிந்தி டார்ச்சர்ல போய் மாட்டினோம். சரி, கொஞ்சம் பேர் கத்துக்கிட்டோம். சரி, இது நான் வட இந்தியாவில வேலை பார்க்கும்போது எனக்கு உதவுச்சா அப்படின்னா சுத்தமா உதவல. என்ன காரணம்னா பேச்சு அப்படிங்கிறது வேற. நீங்க அடிப்படை இலக்கணம் சுத்தமா இந்திய கத்துக்கிட்டு போய் துமாரா நாம் கியா ஹை அப்படின்னு பேசி யாருக்கும் புரிய போறதே இல்லை. பஞ்சாப்ல வேலை பார்த்தேன். பஞ்சாப், ஹரியானா, பார்ட் ஆஃப் ராஜஸ்தான். என் ஹிந்தி யூஸே ஆகல. ஏன்னா அவங்க எல்லாம் லோக்கல் லாங்குவேஜோட மிக்ஸ் பண்ணி தான் அதை பேசுறாங்க. திருநெல்வேலிக்காரன் பேச்சு உங்களுக்கு புரிஞ்சிருந்தாங்க. அப்ப தமிழே அவ்வளவு வேரி ஆகுது. ஏன்னா இப்ப பேச்சு வழக்குங்கிறது வேற தானே, இயல்பா அப்படித்தானே இருக்க முடியும் ஒரு மொழியில. வட்டார வழக்குன்னா அதானே சொல்றோம். அப்ப நீ இந்தியை இங்க நம்ம புறமாடன்கள்லாம் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு அப்படியே வட இந்தியால போய் ஏதோ ஒரு கடையை வச்சு பொழைக்கலாம் அப்படின்னா அவன் திருப்பியா அந்த லோக்கல் லாங்குவேஜ் கத்தா தான் கடையை வச்சே பொழைக்க முடியும். இது அண்ணாமலைக்கு ஏன் தெரியலன்னு எனக்கு புரியல. அப்போ வாழ்வாதாரம் தேவைன்னா அவன் கண்டிப்பா கத்துக்குவான், ஆட்டோமேட்டிக்கா கத்துருவான். பாம்பே ரிட்டர்ன் அண்ணாச்சிகள்லாம் ஊர்ல வந்து உனக்கு ஹிந்தி தெரியுமாம்ல அப்படின்னு சொல்லி நாலு கேள்வி போடுவாங்க, ஒண்ணுமே புரியாது. என்ன காரணம்னா அவங்க வந்து அந்த லோக்கல் ஹிந்தியை கத்துருப்பாங்க. நம்ம ஊர்ல மூணாவது வகுப்பு அஞ்சாவது வகுப்பு தான் படிச்சிருப்போம். அங்க போய் அதை பேசி பேசி பழகிருக்கோம். அந்த கேள்வி நமக்கு புரியாது. நம்ம வந்து இலக்கணம் சுத்தமா கத்துக்கிட்டவங்க. ஸோ மொழி அறிவுங்கிறது வேற, மொழி பிரயோகங்கிறது வேற. அப்போ இங்கிலீஷ் பிரமாதமா பேசுறோம் ஐயா. நீ அமெரிக்காலயோ ஆஸ்திரேலியால போய் உங்க இங்கிலீஷை அவுத்து விட்டு பாருங்க, புரியவே புரியாது. ஏன்னா அவன் லோக்கலா மூக்கால பேசுவாங்க. குயின்ஸ் இங்கிலீஷ் வேற, அமெரிக்கன் இங்கிலீஷ் வேற. வியட்நாம் போறீங்க, உங்க இங்கிலீஷோ இந்தியோ தமிழோ எதுவுமே செல்லுபடியாகாது. ஹிந்தி எதுவுமே செல்லுபடியாகாது. ஏன்னா அவன் லோக்கல் லாங்குவேஜ். அப்போ வியாபாரமோ வாழ்வோ பொருளாதாரமோ எல்லாமே வந்து தேவை அடிப்படையிலானது. தேவைன்னா நீங்க எதையும் கத்துக்குவீங்க, தேவையில்லைன்னா எதையும் கத்துக்க மாட்டீங்க. இதுக்கு எல்லா இந்தியால இருக்க அவ்வளோ பேருமே வந்து இந்தியை கத்துக்கிடணும் அப்படின்னு சொல்றது எந்த வகையில பொருத்தமுடைத்தது? சரி, இந்தி மட்டும் எல்லாருக்கும் தாய்மொழியா? கிடையவே கிடையாது. இந்திங்கிறது மொழியே இல்லை, இந்துஸ்தானி தான் ஒரிஜினல் ஹிந்தி. அது சுத்தபத்தமான மொழி. அதுல பல மிக்ஸ் ஆகி போச்சுங்க, நவீன ஹிந்தி வந்துருச்சு. நீங்க நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே அது இருக்கு, தேவநாகரி லிபி வடிவிலான நவீன இந்தி. இந்த இந்தி இப்ப இருக்கிற இந்தி சான்ஸ்கிரிட்டைஸ்டு, பல மொழிகளோட கலப்பு இருக்கு. தமிழ் மொழி கூட, தமிழ் வார்த்தைகள் கூட அதுல இருக்கு. லோக்கல் லாங்குவேஜ் இந்தியால இப்போ வந்து போஜ்புரி, மராத்தி பெரிய கிரேட்டஸ்ட் லாங்குவேஜுங்க மராத்தி. அவ்வளோ இலக்கிய செழுமை வாய்ந்தது. இந்தி திணி ஆதிக்கத்தினால எங்க மராத்தி அழிஞ்சிருச்சுன்னு அங்க சொல்றாங்க மகாராஷ்டிரால. கன்னடம், தெலுங்கு, இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கான மொழி வீச்சும் இலக்கிய திறமையும் கொண்ட பல மொழிகள். இது போக நிறைய இருக்குங்க, நமக்கு தெரியாம இருக்கும். மைதிலி, போஜ்புரி, இப்படி பல மொழிகள் இருக்கும். அப்ப ஏன் வந்து நீங்க வந்து இந்தியை கொண்டு வந்து இதுக்குள்ள பூத்துறீங்க? அப்பனா வந்து பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் காரு அவர் தெலுங்கு தாங்க எல்லாரும் கத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லலாமா? அவர் அவர் தெலுங்கு நாட்டை சேர்ந்தவர் தானே, ரைட்டு. நம்ம பஞ்சாப் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார் பத்து வருஷம். ஏ எல்லாரும் பஞ்சாபி கத்துக்குங்கப்பா, பஞ்சாபி தான் சிறந்த மொழி இருக்கும். ஏன்னா அது பெரிய இலக்கிய செறிவெல்லாம் இருக்கும், எல்லாரும் கத்துக்கிடணும், அடிஷனல் லாங்குவேஜை வச்சுக்க குறைஞ்சபட்சம் பஞ்சாபி அப்படின்னு சொன்னாரா?
இல்லை, ஒருவேளை காமராஜர் பிரதமராக இருந்தால் தமிழை வந்து எல்லாரும் கற்றுக்கணும்னு சொல்லி.
காமராஜர் பிரதமராக இருந்தால் தமிழ்னு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. லாங்குவேஜ் வந்து அவங்க அவங்களோட தாய்மொழி. அதாவது அம்மா வந்து நமக்கு முதல்ல என்ன மொழியில பேசுறாளோ அதாங்க நம்ம தாய்மொழி. தந்தையர் நாடுன்னு சொன்ன ஒரே கவிஞன் பாரதி தான். எல்லாமே மதர்லேண்டு தான், தாய்நாடு தான். எங்கள் தந்தையர் நாடுன்ற பேச்சு இல்லை. பாரதி மட்டும்தான் தந்தையர் நாடு வார்த்தை பிரயோகமே பண்ணா பெரிய ஆச்சரியமான விஷயம். தாய்மொழிங்கிறதா அம்மா வந்து முதல்ல குழந்தைக்கு அப்படியே அவ பேச பேச அம்மாவே வந்து மராத்தியிலே பேச ஆரம்பிச்சான்னு வைங்க, தமிழ்நாட்டு அம்மா, குழந்தை எதை கத்துக்கிடும்? மராத்தியை தான் கத்துக்கிடும். இதான் தாயில தாய்மொழி. இது வந்து தமிழர்களுக்கு தாய்மொழி பெருமை இருக்கிறதுல என்ன தவறு இருக்கு? இல்லை, எல்லா லாங்குவேஜுக்கும் நான் சொல்றாங்க. மராத்தியர்களுக்கு மராத்தி மொழி பெருமை இருக்கக்கூடாதா? இவ்வளவு இவங்க பேசுறாங்க. மராத்திய மாமன்னன் சிவாஜி, சிவாஜியோட பிறந்த நாள் வருதுங்க, சிவ் ஜெயந்தி. நான் போயிருக்கேன் என்னோட நூலுக்காக. அவரு மராத்தி மொழியை அந்த அளவுக்கு ஆதரிச்சாரு.
அவர் இந்தி டாமினேஷனே கூட வெறுத்தாருங்க. இன்னும் சொல்ல போனா முகல் மன்னர்கள் அவங்க உருது பாரசீகம் அதோட டாமினேஷனை சிவாஜி எதிர்த்தாரு. மராத்தி மொழியில இருக்கிற விற்பனர்களுக்கு இன்னைக்கும் அங்க பகர் பாடல்கள் இருக்கு. மராத்தி மொழியில வீர சிவாஜியோட புகழையும் அவரோட திறமையும் விவரித்து பாடுகிற நாடோடி பாடல்கள் பகர். இதெல்லாம் தான் நம்ம நாட்டோட வரலாறுங்க. கலர்ஃபுல் கண்ட்ரி இது, ரிச் கண்ட்ரி, இவ்வளோ டைவர்சிட்டிஸ் இருக்கு. எதுக்கு நீ வந்து எல்லாத்தையும் ஒன்னாக்கணும்னு சொல்றேன்னே எனக்கு புரியல. கூடவே வந்து இந்த அண்ணா ஏன் கொஞ்சம் நஞ்சம் பிஜேபிக்கு கொஞ்சம் ஓட்டு கூட்டுற மாதிரி ஒரு பிரமையாச்சும் இருந்துச்சு. அதை சுத்தமா கெடுக்கிறாங்க. வாழ்க அண்ணாமலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து வலதுசாரி ஓட்டு வங்கி ஆதரிக்கிறவங்க கிடையாது. என்னடா இவங்க வளர்ந்துருவாங்க போல இருக்கேன்னு நினைச்சு கொஞ்சம் व्यசனமா இருந்துச்சு. இப்போ அந்த கவலை இல்லை. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடே வந்து ஒரு அணியில இருக்கு, பிஜேபி மட்டும் தனி அணியில இருக்கு. அப்ப என்ன பண்ண, இப்படியே போங்கடா, இந்த முட்டு சந்துக்கே போங்க, போய் முட்டிட்டு நில்லுங்க, சாவுங்க அப்படின்னு தான் சொல்லணும். வேற என்ன சொல்றது? சரி, முட்டுச்சந்துன்னு தெரிஞ்சும் முட்டாள்தனமா போற, ரைட்டு போ, நல்லதுதான், உன் தலையெழுத்து இவ்வளவுதான், இப்படிதான் நம்ம பேச வேண்டியது இருக்கு. அப்ப அண்ணாமலை வந்து எல்லாம் திமுக அமைச்சர்கள், அவங்க முதலமைச்சர் பையன் பேரன் வந்து ஹிந்தி படிக்க படிச்சுட்டு போறான். நான் சொல்லவே இல்லையே, நான் கிராமத்துல இருந்து நான் ஹிந்தி படிச்சிருக்கேன்ல அறுபதுல. எப்படி ஒருத்தர் வந்தாருங்க, அவரு பாவம் ஈஸ்வரன் சார்னு ஒருத்தர் கேரளால இருந்து வந்தாரு. அவருக்கு வேற வாழ் வாழ்வாதாரம் இல்லை. ஸ்கூலு ஒரு சாதாரண ஒரு இஸ்லாமிய தனவந்தரோட ஸ்கூலு. அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து நீங்க சாயந்தரம் சாயந்தரம் பிள்ளைகளுக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுங்க, உனக்கு பத்து ரூபா சம்பளம் பதினஞ்சு ரூபா சம்பளம்னு சொல்லி இவ்வளவுதாங்க. இப்படிதான் எங்க ஹிந்தி வந்துச்சு. ஈஸ்வரன் சார் எனக்கு இன்னமும் ஒரு முகம் ஞாபகம் இருக்கு, நல்லா உயிரை விட்டு சொல்லி கொடுப்பாரு. அப்போ அந்த கிராமத்துல ஹிந்தி படிச்சு என்ன லாபம் அப்படின்னா, எனக்கு நைட் ஸ்டடியில இருந்து தப்பிக்கிறதா ஏன் லாபமா தெரிஞ்சது. அப்போ நைட் ஸ்டடின்னு வச்சு கொள்றானுங்களாடா சாமி, இதுக்கு போகலாம், ஈஸ்வரன் சார் கிளாஸுக்கு போனா நைட் ஸ்டடி கிடையாது இல்ல, ரைட்டு. இப்படி பல பேர் பல நோக்கத்தோட வந்திருப்பாங்க. அவ்வளவு பேருக்கும் அது வந்து வாழ்க்கையில பின்னாடி உதவியா இருந்துச்சான்னா, நான் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன், நிச்சயமா உதவி கிடையாது. அண்ணாமலையே இந்தியில ஆறு பாடம் படிச்சு பாஸ் பண்ணியிருந்தாலும் அவர் வந்து மத்திய பிரதேசத்துல ஐபிஎஸ் ஆஃபீஸரா போஸ்ட் ஆயிருந்தாருன்னா அங்க லோக்கலா லாங்குவேஜ் தெரியாம சமாளிக்கவே முடியாது. வெறும் ஹிந்தி மட்டும் ஒப்பேறாது. சும்மா சில கம்யூனிகேஷனுக்கு தேருங்க, ஒன் டு ஒன் கம்யூனிகேஷன்ல யாராவது பெரியவங்க வந்தா பேச தேரும். பட் கிராமத்துக்குள்ள போனீங்கன்னா, நான் பஞ்சாப்ல அக்ரானமிஸ்டுங்க, விவசாய அலுவலர். கிராமத்துக்கு போவேன். டரன் டரன் ஒரு கிராமம், பாகிஸ்தான் பார்டர். உரம் எக்கச்சக்கமா வித்துதாங்க. எப்படிடா இந்த ஊர்ல நிலைமை இல்லையே, எப்படி உரம் வித்துது அப்படின்னு போய் கேட்டா, பாகிஸ்தான்ல இருந்து கிராஸ் பண்ணி வந்து தலைச்சுமையா வாங்கிட்டு அங்க போயிருவாங்க, அங்க உரம் கிடையாதுங்கன்னாங்க. உரம் இல்லைன்னா டரன் டரன் கிராமத்துல பாகிஸ்தானுக்குள்ள இருந்து வந்து உரம் வாங்கிட்டு போறான். இங்கேயும் அந்த நிலைமை தானே. பீகார்காரனும் பஞ்சாப்காரனும் பீகார்காரனும் இவனும் நார்த் இந்தியன்ஸும் இங்க எப்படி பிழைப்பு தேடி வராங்க, அங்க வாழ வழி இல்லை.
அப்ப இந்தி பாடத்துல எவ்வளவு பேர் பீகார்ல வந்து ஆரம்ப பள்ளியில ஃபெயிலியர் ஆறாங்கன்னு யோசிச்சு பார்த்தாரா அண்ணாமலை? பீகார்ல, மத்திய பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல, உத்தரப்பிரதேசத்துல இந்தி பாடமா இருந்து இந்தி பாடத்துல தேர்ச்சி பெறாதவங்களோட எண்ணிக்கை என்னங்க? லோக்கல் லாங்குவேஜ் மாதிரி தானே அது. அப்ப ஏன் வந்து பிள்ளைகள் ஃபெயில் ஆகுது அங்க? அப்ப இங்க வரான், இங்க வந்து தமிழ் கத்துக்கிறான். எங்க வடநாட்டு சேட்டு இங்க அடகு கடை வச்சிருக்காங்க, அவன் பக்காவா தமிழ் பேசுவான். ஏன் பக்காவா தமிழ் பேசலைன்னா நம்ம ஆள் வந்து அடகு கடை வச்சுட்டு அடகு திருப்பவும் போயிடுவான், இல்லை வேற தங்கத்தை வச்சுருவான். இப்படிங்கிறதானே வாழ்வாதாரம் தானே அல்டிமேட்லி. பக்காவா தமிழ் பேசுறான். ஒரு சிங்கு ஒருத்தருங்க தமிழ்ல வந்து பிரமாதமா இலக்கியத்தோட அன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாருங்க, ஏதோ ஒரு வீடியோல பார்த்தேன். ஏன் தேவைன்னா மக்கள் வந்து எதனாலும் கத்துக்குவாங்க. ஜெர்மனிக்கு போறீங்கங்க, அட்வான்ஸ்டு ஜெர்மனி கத்துக்கிட்டா தான் உங்களுக்கு அங்க வேலை வாய்ப்பு. என்ன ரீசன்? என்ன ரீசன்னா அங்க ஜெர்மன்காரனுக்கு ஆங்கிலமும் தெரியாது. எவ்வளவு பெரிய நாடுங்க, ஈஸ்ட் ஜெர்மனி வெஸ்ட் ஜெர்மனி ஒன்னா சேர்ந்துருச்சு. நான் வெஸ்ட் ஜெர்மனி மட்டும் போயிருக்கேன், ஈஸ்ட் போனதில்லை. நான் போறப்ப ஈஸ்ட் வந்து தனி நாடா, அது தனி நாடா சோவியத் ரஷ்யா கண்ட்ரோல்ல இருந்துச்சு. வெஸ்ட் ஜெர்மனி பிராங்க்ஃபர்ட்ல போய் இறங்கின உடனே நம்ம இங்கிலீஷே வந்து எங்கேயோ போயிருச்சுங்க. ஒருத்தனுக்கும் இங்கிலீஷ் தெரியாது. ஒரு பத்து பதினஞ்சு வாக்கியங்கள், தேவையான வாக்கியங்களை ஜெர்மன் லாங்குவேஜ்ல எழுதி வச்சுக்கிட்டேன். We gate பான் சுன் பான் ஹோஃப், இன்னி வரைக்கும் ஞாபகம் இருக்கு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறதுக்கு எப்படியா வழி, இவ்வளவுதான். இதை வச்சு தான் நான் அந்த நான் பொருளே ஓட்டினேன். என்னன்னா ஆங்கிலமும் கை கொடுக்கல. சி ஆங்கிலமோ இந்தியோ எந்த லாங்குவேஜுமே வந்து எல்லா நாடுகள்லையும் எப்படி கை கொடுக்கும். அப்போ யார் வந்து அடிஷனல் லாங்குவேஜ் கத்துக்கணும்னு நினைப்பா? வாய்ப்புள்ளவன் கத்துக்கணும்னு நினைப்பான். பிரெஞ்சு படிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாரும் பிரான்ஸ் போக போறானா? ஸ்பானிஷ் படிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாரும் ஸ்பெயின் போக போறானா? வாய்ப்பும் வசதியும் உள்ளவன், பெற்றோர்களின் கற்றல் திறன் கூடுதலா இருக்கிறவங்க, மேட்டுக்குடி மனோபாவம் கொண்டவர்கள், இவங்க எல்லாமே செய்வாங்க. வீணா கத்துக்குவாங்க, ஃபிடில் கத்துக்குவாங்க, ஹிந்தி கத்துக்குவாங்க, ஃபுட்பால் கத்துக்குவாங்க, எல்லாம் கத்துக்குவாங்க. துட்டு இருக்குங்க, வீட்டுல எக்ஸ்ட்ரா இன்கம் இருக்கு, செலவழிக்க முடியுது. நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா செலவழிக்கிறதுக்கே நேற்று ஊர்ல பேசிட்டு இருந்தாங்க. சாரணர் இயக்கம், சாரணர் இயக்கம் அந்த ஸ்குவாடு ஆறாவது எட் மொத போன வருஷம் ஒன்பதாவது வகுப்பு பத்தாவது வகுப்பு பிள்ளைகளோட ஹேண்ட்பேக்கை செக் பண்ணி, எப்போ பிப்ரவரி ஃபோர்டீன்த் காதலர் தினத்துக்கு ஹேண்ட்பேக்கை செக் பண்ணிடுவாங்களாம் ஸ்கூல்ல. சாக்லேட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துருவாங்களாம். இந்த வருஷம் ஆறாவது வகுப்புல இருந்த, ஏன்னா பாலியல் புகார்கள் அதுன்னு வந்த, நிஜமாங்க எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு அது கேட்ட உடனே. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து செக் பண்ணிட்டாங்க, சாக்லேட் இதெல்லாம் எடுத்துட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸுக்கு அதுல ஒருத்தனுக்கு பர்த்டே, யாரோ ஒரு பையனுக்கு, அவனுக்கு கொடுக்க வாங்கி வச்சிருந்த சாக்லேட்டையும் எடுத்துட்டாங்க. அதோட அநியாயம், ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு சைக்கிள்ல வருது, பக்கத்து கிராமத்துல இருந்து சைக்கிள்ல வருது, பஞ்சர் ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுவேன்னா அவங்க அப்பா பத்து ரூபா பத்து ரூபா கொடுத்து டெய்லி பத்து ரூபா கொடுத்து விட்டுருவாரு. பஞ்சர் ஒட்டி சைக்கிள் காத்தடிக்கணும்ல, அது இருக்கு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் நீங்க சைக்கிள் மிச்சிட்டு அந்த பிள்ளை போகணும்.
ஆமா,
செவன்த்து எயித்தோ படிக்குது. அந்த பணத்தையும் காணாம போயிடுச்சுங்கன்னு ரொம்ப கம்ப்ளைண்டா நேற்று என்கிட்ட சொன்னாங்க. அப்போ சாரணர் படையில நீ ஏன் சேரலைன்னு கேட்டேன். இல்லை, அதுக்கு யூனிஃபார்ம் வாங்கணும், அதுக்கு ஆயிரம் ரூபா செலவாகும், எங்கள் அப்பா வேணான்ட்டாங்க. தௌசண்ட் ருபீஸ் பெர் இயர் செலவு பண்றது இத்தனைக்கும் சா சின்ன ஒரு ஏழ்மையான குடும்பம்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் வச்சிருக்கவங்க தான். அவங்களே வந்து அந்த தௌசண்ட் ருபீஸ் வேணான்னு நினைக்கிறாங்க. சாரணர் இயக்கம் நல்ல இயக்கம் தானே, யூனிஃபார்முக்கு நம்ம காசு கொடுக்கணுங்க, வேண்டாம். ஆனா அந்த பிள்ளைக்கே வந்து ரெண்டு பாடத்துல டியூஷன் வச்சிருக்கு. இப்ப நீங்க மூணாவது பாடத்துல டியூஷன் வைக்கணும்னு சொன்னா அது வேணான்னு தான் முடிவு எடுப்பாங்க.
மத்திய மந்திரியோட அந்த குரல் அப்படின்றது எப்படிப்பட்ட குரல் சார்? ஏன்னா நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான் நாங்க வந்து அந்த நிதியே உங்களுக்கு வந்து தருவோம் அப்படின்ற ஒரு குரல். அப்படி
விரட்டி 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 வெளுக்க வேண்டிய குரல் உண்மையிலேயே. எதுக்காக நான் சொல்றேன்னா, அப்படியான நிபந்தனையெல்லாம் நீங்க விதிக்கவே முடியாது. இந்திய சட்டத்துல எங்க இருக்கு அப்படி நிபந்தனை விதிக்கிறது? புதிய கல்விக் கொள்கை இது என்ன நீ புதுசா கொண்டு வந்தியா? முதல் முதல்ல கொண்டு வந்தது அபுல் கலாம் ஆசாத் சுதந்திர இந்தியால இதே தான் சொன்னார். இந்தியா முழுவதும் ஒரே க பாடத்திட்டம் இருக்கணும். ஒரே ஒரே பாடத்திட்டம் இருந்தா நீ பீகார் பிள்ளையும் நம்ம பிள்ளையும் ஒன்னா படிச்சிருமாங்க. அது இல்லாம தானே பிரச்சனை. அப்ப ஒரே பாடத்திட்டம்னா ஒரே கற்றல் திறனை நீ முதல்ல கொடு. அது கொடுக்க முடியுமா? எத்தனை எவ்வளவு பெரிய நாடு, எவ்வளவு சமுதாய அமைப்புகள் இருக்கு, எவ்வளவு இனக்குழுக்கள், எவ்வளவு ஜாதி, எவ்வளவு வகையான வாழ்விடங்கள். இந்தியா முழுவதும் வந்து ஒரே மாதிரியான வாழ்விடத்தை கிரியேட் பண்ண முடிஞ்சுதா? செல்போன் வந்து கனெக்டிவிட்டி பெருகின பிறகு இப்பதாங்க ஒவ்வொரு கிராமமும் கனெக்ட் ஆகுது. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்களே இருக்கீங்க, நானே இருக்கேன். என் கருத்து கிராமத்துக்கு போய் சேருதுன்னா என்ன ரீசன்? செல்போன் தானே, கனெக்டிவிட்டி தானே.
ஆமா,
அதை நம்ம கொண்டு வரும்போது எத்தனை வருஷம் ஆயிருக்கு? அப்ப தொழில்நுட்பம் வளர வளர தானே செஞ்சுக்குவாங்க. சரி, இன்னைக்கு வந்து யூடியூப்ல ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறது எளிதா இல்ல கஷ்டமா?
ரொம்ப எளிது,
ரொம்ப ஈஸிங்க. அப்போ எங்கேயோ போக வேண்டியது இருக்குங்க. மணிப்பூர்ல உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, கலவரத்தை எல்லாம் மோடி அடக்கி ஒடுக்கிட்டாரியா மணிப்பூர்ல, பிரசிடென்ட் ஆட்சி வந்துருச்சு, மணிப்பூரே அமைதியாயிருச்சு, அங்க வேலை வாய்ப்பு குமிஞ்சு கிடக்கு, மணிப்பூர் போலாம் வாங்க அப்படின்னு இங்க இருந்து வந்து மணிப்பூர் கிளம்பி போறான்னு வைங்க. மணிப்பூரி தான் கத்துக்கிடணும்னா யூடியூப்ல கத்துக்குவானா கத்துக்க மாட்டானா?
வேற வழி இல்லாம கத்துக்கிட்டு தான்.
வேற வழி கிடையாதுங்க. லட்ச ரூபா சம்பளங்க மணிப்பூர்ல அப்படின்னா நம்ம ஊருக்காரன் பூரா கத்துட்டு போக போறான்.
எங்க எங்க புதுக்கோட்டை உள் கிராமத்துல இருந்தே கத்துக்கிட்டு போயிடுவான். ஏன்னா செல்போனும் கனெக்டிவிட்டி. ஆக வசதியை பெருக்கி வாய்ப்புகளை பெருக்கிறது தான் எந்த கல்விக் கொள்கைக்கும் அடிப்படை ஆதாரமா இருக்கணும். ராஜீவ்காந்தி கொண்டு வந்து ரெண்டாவது கல்விக் கொள்கைங்க, இது மூணாவது. இப்போ மூணாவது கல்விக் கொள்கையில ஆபத்தான பல விஷயங்கள் இருக்கு. தர்மேந்திர பிரதான் சொன்னதுல ஒரே ஒரு நன்மை என்னன்னா, இந்த கல்விக் கொள்கையின் தீமைகளை எல்லாம் எடுத்து சொல்ல முடியும். அதாவது அவர் அறியாம அவரே தேன் கூட்டை கலைக்கிறாரு. இங்க தேன் சேரலைங்க, தேன் சேர்ந்த மாதிரி ஒரு பிரம இருந்துச்சு. இல்லைங்க பிஜேபி வளர்ந்துருச்சுங்க, கொஞ்சம் ஓட்டு வங்கி உயர்ந்திருக்கு, எல்லாம் அண்ணாமலை வந்த பிறகுதாங்க இவ்வளவும். சும்மா கிடந்த பிஜேபிங்க அண்ணாமலை வந்த உடனே மூளை முழுக்கெல்லாம் ஒரு பேர் தெரியுது. இப்போ மூளை முழுக்கெல்லாம் விரட்டி விரட்டி வெளுக்காங்க. தமிழ்நாடு பூரா அண்ணாமலை போய் சேர்ந்தாரா இல்லையா? இப்ப தமிழ்நாடு பூரா அவர் வில்லனா மாறிடுறாரு. சோ லாபம் தானோ அப்படின்னு எனக்கு தோணுது.
மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.